ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் நாட்டு கொத்தமல்லி தலையை வச்சு ஒரு காரசாரமான தொக்கு செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருள், நாட்டு கொத்தமல்லியை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். வரமிளகா, காஷ்மீர் சில்லி, இடித்து வச்ச பூண்டு, வெந்தயம், கடுகு. ஓகேவா? அடுத்து என்ன பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கணும், சரிங்களா? அது கூடயே பார்த்திங்க அப்படின்னா இந்த வரமிளகா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வரமிளகா வறுத்தோன்னே பாருங்கள், இந்த மல்லித்தழையை சும்மா ரெண்டே ரெண்டு வதக்கு தான் வதக்கணும். ரொம்ப வதக்கக்கூடாது, ரொம்ப வதக்கக்கூடாது. ஏன்னா பச்சை வாடை அடித்தாலும் நல்லா இருக்காது. ரெண்டே வதக்கு ஆஃப் பண்ண வேண்டியது தான். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த வரமிளகா, பொரித்து வச்ச கடுகு, உப்பு, இந்த மல்லித்தழை, இந்த புளி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளியை ஊற்றி பிளாண்டரில் அரைச்சி திருப்பி எண்ணெய் கடுகு போட்டு தாளித்து மறுபடியும் இந்த பூண்டையும் எண்ணெயில் போட்டு வதக்கி அப்படியே ஒரு எண்ணெய் பிரிஞ்சோன்னே எடுக்க வேண்டியதுதான். சூப்பரான கொத்தமல்லி தொக்கு ரெடி. இந்த கொத்தமல்லி தொக்குக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை, 2 குண்டு மிளகா, இடித்து வச்ச பூண்டு, சரிங்களா? பூண்டு போடும்போது ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெயிலேயே வறுக்கும்போது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கொத்தமல்லி தொக்கு நல்லா நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி திப்பி திப்பி திப்பியாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, சரிங்களா? நல்லா வதங்கினோன்னே இந்த கொத்தமல்லி தொக்கு எடுத்து அதில் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இறக்கி சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் நாட்டு கொத்தமல்லி கிடச்சா பயன்படுத்துங்க. ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெடி பண்ணி வச்ச கொத்தமல்லி தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த க்ரீனும் ஷேடும் மாறாமல் இருக்குது நல்லா உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துருங்க. இதை நீங்கள் வெளியில் வச்சிங்க அப்படின்னா 3 நாள் இருக்கும். கைப்படாமல் ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இது இட்லி, தோசை, சாதம், வடித்த சாதம் அதில் சூடாக போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. கொத்தமல்லி தொக்கு செஞ்சோன்னா இந்த மாதிரி வந்துடும், சரிங்களா? தண்ணி ரொம்ப ஊற்றாதீங்க. தண்ணி ரொம்ப நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா சீக்கிரமே கெட்டு போயிடும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி மட்டும் ஊற்றுங்க. இது சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.